11th ethics புக்கில் சிந்து சமவெளி நாகரிகம் 34வது கொஸ்டின் பார்க்கலாம். சுவர்களில் செங்கற்களை இணைக்க பயன்படுத்தியது சாந்து. சாந்து கொண்டு செங்கற்கள் இணைக்கப்பட்டது. சிந்துவெளியில் கிடைத்துள்ள கட்டிடங்களில் தலை சிறந்தது பொது குளியல் குளம். இது எங்கே இருக்குன்னா மொகஞ்சதாரோவில் இருக்குது. சிந்து சமவெளியில் முதலில் கட்டிடங்களில் மிக தலை சிறந்தது பொது குளியல் குளம் மொகஞ்சதாரோ. குளத்தின் தரைப்பகுதி நீர் உறிஞ்சாமல் இருக்க பூசப்பட்ட பசை நீலக்கில் பிட்டுமன் என்ற பசையினால் பூசப்பட்டது. குளத்தை சுற்றி டேஷ் பக்கமும் படிக்கட்டுகள் காணப்பட்டன. குளத்தை சுற்றி 4 பக்கங்களும் படிக்கட்டுகள் காணப்பட்டது. நீச்சல் குளத்தில் தென்மேற்கு மூலையில் டேஷ் பயன்பாட்டிற்கு வசதிகள் செய்யப்பட்டு இருந்தன. நீராவி. நீச்சல் குளத்தில் தென்மேற்கு மூலையில் நீராவி பயன்பாட்டுக்கு வசதி செய்யப்பட்டிருந்தன. சிந்து மக்களின் முக்கிய தொழில் வேளாண்மை. தானிய களஞ்சியம் எங்கே காணப்படுகிறது? ஹரப்பா. இது வந்து அவங்க சொல்லியிருக்கிறதுல வந்து தானிய களஞ்சியம் மட்டும்தான் ஹரப்பாவில் இருக்கும். பாக்கி அவங்க சொல்கிற அனைத்தும், அதாவது குளம் போன்றவை வந்து எல்லாமே மொகஞ்சதாரோவில் இருக்கும். தானிய களஞ்சியம் மட்டும்தான் ஹரப்பாவில் இருக்கும். இதோட 165 அடி நீளமும் 135 அடி அகலமும் கொண்டது. 165, 135. தானிய களஞ்சியம் இருவரிசையாக கட்டப்பட்டிருந்தது. வரிசைகளுக்கு இடைப்பட்ட தூரம் 23 அடி. 6 மண்டபங்கள் இருந்தது. ஒவ்வொரு மண்டபமும் 3 பெருஞ்சுவர்களை கொண்டது. 4 அறைகள். தரைப்பகுதி மரப்பலகைகளானது. 4 அறைகள் கொண்டது. தரைப்பகுதி வந்து மரப்பலகையால் செய்யப்பட்டுள்ளது. பெண்கள் அணிந்த அணிகலன்கள் செய்யப்பட்ட உலோகம் தங்கம், வெள்ளி, செம்பு. தங்கம், வெள்ளி, செம்பு. சிந்துவெளி மக்களின் உணவு கோதுமை, பார்லி, பேரிச்சம்பழம், பால் மற்றும் இறைச்சி. பயன்படுத்தப்பட்ட உண்கலன்கள் மரப்பலகை, மண் சிப்பி, வெண்கல கிண்ணி. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய ஆடைகள் பருத்தி மற்றும் நார்ப்பட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.